திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை. குறள் அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாந் தரும். குறள் விளக்கம்: எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். குறள் அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாந் தரும். குறள் பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று ளெல்லாந் தலை. குறள் விளக்கம்: இருப்பதைப் பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். குறள் பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று ளெல்லாந் தலை. குறள் ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாராப் பொய்யாமை நன்று. குறள் விளக்கம்: உயிர்களைக் கொல்லாத செயல் அறங்களுள் எல்லாம் சிறந்த தனி அறமாம். அதற்கு அடுத்த சிறந்த அறம் பொய்யாமை. குறள் ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாராப் பொய்யாமை நன்று. குறள் நல்லார் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. குறள் விளக்கம்: நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். குறள் நல்லார் எனப்படுவது யாதெனின் யாதொன்றுங் கொல்லாமை சூழும் நெறி. குறள் நிலையஞ்சி நீத்தாரு ளெல்லாம் கொலையஞ்சிக் கொல்லாமை சூழ்வான் தலை. குறள் விளக்கம்: உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையைக் கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். குறள் நிலையஞ்சி நீத்தாரு ளெல்லாங் கொலையஞ்சிக் கொல்லாமை சூழ்வான் தலை. குறள் கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள்மேல் சொல்லாதுயிருண்ணுங் கூற்று. குறள் விளக்கம்: கொலை செய்யாமையை வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்கத் தயங்கி நிற்கும். குறள் கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள்மேல் செல்லாதுயிருண்ணுங் கூற்று. குறள் தன்னுயிர் நீப்பினுஞ் செய்யற்க தான்பிறிதின்னுயிர் நீக்கும் வினை. குறள் விளக்கம்: தன் உயிரே போவதாக இருப்பினும் கூட அதற்காக இன்னொரு உயிரைப் போக்கும் செயலில் ஈடுபடக்கூடாது. குறள் தன்னுயிர் நீப்பினுஞ் செய்யற்க தான்பிறிதின்னுயிர் நீக்கும் வினை. குறள் நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை. குறள் விளக்கம்: வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிதானதாகவே எண்ணுவர். குறள் நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க் கொன்றாகும் ஆக்கங் கடை.
குறள் கொலைவினைய ராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து. குறள் விளக்கம்: பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழித்தகைப் பிறவிகளாகவே கருதும். குறள் கொலைவினைய ராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து. குறள் உயிருடம்பின் நீக்கியா ரென்ப செயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கை யவர். குறள் விளக்கம்: நோய் நிறைந்த உடம்புடன் வறுமையால் இழிந்த வாழ்க்கையை இன்று வாழ்பவர்கள் முற்பிறப்பில் பிற உயிர்களை உடம்பிலிருந்து நீக்கி கொலை செய்தவர் என்று அறிந்தோர் கூறுவர். குறள் உயிருடம்பின் நீக்கியா ரென்ப செயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கை யவர்.